அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் விவாகரத்து, அதாவது டைவர்ஸ், அதை பற்றி ஒரு விளக்கத்தை பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய் அல்லது சுக்கிரனுக்கு திரிகோணத்தில் கேது இருந்தால் இந்த ஜாதகரின் திருமணம் டைவர்ஸில் முடிய வாய்ப்பு இருக்குங்க. செவ்வாய் சுக்கிரனுக்கு இடையே ராகு அல்லது கேது இருந்தால் கணவன் மனைவிக்கிடையே பிரிவினை வரும். உதாரணமாக பார்த்தீங்களா, மேசத்தில் ராகுவும் துலாத்தில் கேதுவும் இருக்க, இவர்களுக்கு ஒரு பக்கத்தில், அதாவது ரிஷபத்தில் சுக்கிரன் இருக்க, ராகு கேது அச்சுக்கு மறுபக்கத்தில், அதாவது மீனத்தில் செவ்வாய் இருந்தால் அவர்களுக்கு டைவர்ஸ் வர வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி முடிவு செய்யலாங்க. அதே சமயத்தில் மேசத்தில் ராகுவுடன் குரு இருந்தால், மேசத்தில் 4 டிகிரியில் ராகு, குரு 10 டிகிரியிலையும் இருந்தால் டைவர்ஸ் வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி முடிவு செய்யலாங்க. காரணம் என்னென்னா, இங்கு செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெற்று உள்ளார்கள். ஆகவே மேசத்தில் 10 டிகிரியில் உள்ள குரு மீனத்துக்கு சென்று விடுவார். மீனத்தில் உள்ள செவ்வாய் மேசத்துக்கு 10 டிகிரிக்கு வந்து விடுவார். அப்போது மேசத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து இருப்பார்கள். ஆகவே ராகு கேது அச்சுக்கு ஒரு பக்கத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இருப்பதால் அவர்களுக்குள் டைவர்ஸ் வராது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பிருகுநந்தி நாடியில் செவ்வாய் சுக்கிரன் ஒரே ராசியில் இணைந்திருந்தால் அவர்களுக்குடைய பிரிவினை இல்லை, இருவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். இணை பிரியாத கணவன் மனைவி என்று கூறலாம். ஆனால் செவ்வாய் சுக்கிரன் இவர்களில் யாராவது ஒருவர் பரிவர்த்தனை பெறக்கூடாது. உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா, மகரத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இருக்காங்க, விருச்சிகத்தில் சனி இருக்குது. இங்கு செவ்வாய் சனி பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். பரிவர்த்தனைக்கு பின் விருச்சிகத்திலுள்ள சனி தன் வீடான மகரத்துக்கு சென்று விடுவார். மகரத்துள்ள செவ்வாய் தன் வீடான விருச்சிகத்துக்கு வந்து விடுவார். அப்பொழுது சுக்கிரனை விட்டு செவ்வாய் வந்து விடுவதால் சுக்கிரனுடன் சனி இணைந்து விடுகிறார். செவ்வாய் சுக்கிரன் இணைவு இல்லை. மகரத்தில் உள்ள சுக்கிரனுடன் சனி இணையும் போது சனியானவர் சுக்கிரனுக்கு கீழ் இருந்தால் பொருளாதார உயர்வு தரும் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சுக்கிரனுக்கு மேலே சனி இருந்தால் கர்மாவின் அடிப்படையில் பலன் அளிக்கும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இதாங்க இதுக்கு உண்டான விளக்கம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய you tube channel Siva Jothidam 6351.
நேயர்கள் இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.